இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு மற்றும் இஸ்ரேல் ராணுவம் ஆகியவற்றுக்கு இடையில் இடம்பெற்ற போர் காரணமாக பலர் கொல்லப்பட்டனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதம் இரு தரப்பிலும் பல சேதங்கள் பதிவாகின. செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தேர்வாகியிருக்கும் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சியில் ஈடுபட்ட ரியான் வெஸ்லி ரவுத் கைது செய்யப்பட்டார். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anurakumadisanayaka அதிக வாக்குகளை பெற்றதோடு ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றார். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஜனாதிபதி தேர்தலிலே அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் ஐம்பது வீதத்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்றதன் காரணமாக இரண்டாம் கட்ட விருப்பு வாக்குகள் எண்ணும் பணியில் இறுதி முடிவு அறிவிக்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக அரசியலமைப்பின் அமைச்சரவையில் திடீர் மாற்ற நிலை ஏற்பட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அக்டோபர் மாதம் முதலாம் தேதி japan பாராளுமன்றத்தின் புதிய பிரதமராக ஷிகேரு இஷிபா தெரிவானார். அக்டோபர் பதினாறாம் தேதி இந்திய வான்பரப்பிலே வால் நட்சத்திரம் எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் தோன்றிய அரிய காட்சி நிகழ்ந்தது. அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களில் ஒருவரான யஹ்யா ஷின்வார் இஸ்ரேல் ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தின் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது மாநாடு விக்கிரவாண்டி விசாலையிலே இடம்பெற்றது. இதில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகள் இந்த மாநாட்டிலே அறிவிக்கப்பட்டன. நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. தற்போதைய துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியும் வேட்பாளருமான donaldtrump ஆகிய இருவருக்கும் இடையிலான போட்டியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் donaldtrump மீண்டும் ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ளார். ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இவர் ஜனாதிபதி பதவியை ஏற்கவுள்ளார். நவம்பர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் கோப் இருபத்தி ஒன்பது மாநாடு அசர்பைஜானில் இடம்பெற்றது. நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பித்தது. நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா தரப்புக்கு இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சம்மதம் தெரிவித்தார். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் வடகொரிய ஆதரவாளர்களை வெளியேற்ற அரசாங்கத்துக்கு எதிரான சக்திகளை ஒடுக்க அவசர நிலையை பிறப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் மற்றும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பிரான்ஸ் பிரதமர் மிச்சல் பார்னியர் நம்பிக்கையில்லா பிரேரணை காரணமாக பதவி விலகினார். டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி syria வில் ஐம்பத்தி மூன்று வருட கால பஷார் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஜனாதிபதியான பஷார் அல் அசாத் பதவியை துறந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்காம் தேதி தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிரான பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளுக்கு அமைய பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்.